ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் சரி ஆத்திம் கதையிலிருந்து விசேஷமான தலைப்பை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி பிரச்சனைகள் வருகிறது, அதே போல் தான் சங்கமத்தில் இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருகிறது, என்னென்ன நண்டுகள் வருகிறது, என்னென்ன முதலைகள் வருகிறது, விதவிதமான பாம்பு, அது போல Baba நமக்கு உங்களுக்கு விதவிதமான ரூபத்தில் மாய வரும் அப்படின்னு சொல்லியிருப்பதனால் இந்த கதை நமக்கு ஈஸியாக புரிகிறது. வாருங்கள், நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். நேற்று கூட பார்த்தோம், அந்த வண்ண கலரான இறக்கை முளைத்த பாம்பு என்னென்ன ஊர் மக்களுக்கு தீங்கு விளைவிக்கிறது. அந்த ஊர் தலைவனை கூட தீண்டி விட்டு போய் படுத்து கொண்டது. அந்த பயங்கர காட்சியை கண்ட கிராம மக்கள் விழுந்தடித்து ஓடிவிட்டார்கள் அப்படின்னு நேற்று நாம் பார்த்தோம். அவர்கள் அனைவரும் சென்றதும் பாம்பு அந்த இடத்தை விட்டு மெல்ல வெளியே வந்து பறக்க தொடங்கியது. அதை பின்தொடர்ந்து அதன் செய்கையை கவனித்த ஆத்திம் அந்த பாம்பு அறியாதபடி அதன் பின்னால் சென்றார். அன்று பகல் பூராவும் சரி அந்த பாம்பு பறந்து கொண்டே சென்றது. அதை பின்தொடர்ந்து செல்ல ஆத்திம் சரி தவறவே கிடையாது. தொடர்ச்சியாக அது எங்கெங்க போகிறது, எங்கெங்க வருகிறது அப்படின்னு தொடர்ச்சியாக அதை ஃபாலோ செய்து கொண்டு இருக்கின்றார். நாம் யாரை ஃபாலோ செய்யணும்? பிரம்ம Baba வை ஃபாலோ செய்யணும், மம்மாவை ஃபாலோ செய்யணும், சிவபாபாவை ஃபாலோ செய்யணும். ஆத்திம் யாரை ஃபாலோ செய்து கொண்டிருக்கின்றார் பாருங்கள். அந்த பாம்பு பகல் பூராவும் சரி பறந்து கொண்டு சென்றது. அது பின்னாடியே செல்ல செல்ல ஆத்திம் தவறவே கிடையாது. இது போல அது பகல் முழுவதும் பறந்து கொண்டிருந்த அந்த விசித்திர பாம்பு அன்று மாலை ஒரு நகரத்தை அடைந்தது. ஆத்திம் என்ன செய்தாரோ, தூரத்திலிருந்து அதை பின்தொடர்ந்தார். என்ன ஆச்சரியமான காட்சி அது! நகரத்தினுடைய எல்லை அடைந்ததும் அந்த விசித்திர பாம்பினுடைய வானவ நிறம் மாறிவிட்டது. எப்படியாகிவிட்டது அந்த விசித்திர பாம்பினுடைய நிறம்? கண்ணன் கரேல் என்று நிறமாக அது மாறியது. இந்த மாற்றத்தை அடைந்ததும் சுற்றுமுற்றம் பார்த்துவிட்டு அங்கிருந்து பொந்தில் நுழைந்து தன்னை சுருக்கி கொண்டது. அன்றிரவு முதல் அந்த, அதாவது முதல் ஜாமத்திற்கு பிறகு அந்த கருநாகம் பொந்திலிருந்து வெளியே வந்தது. தூரத்திலிருந்தே இதை கவனித்துக் கொண்டிருந்த ஆத்திம் அதை பின்தொடர்ந்து செல்ல ஆயத்தமாகி விட்டார். அந்த பொந்திலிருந்து புறப்பட்ட கருநாகம் நகரத்தை நோக்கி சென்றது. ஆத்திம் அதன் பின்னால் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார். என்ன செய்கிறது அப்படி என்று பார்த்து கொண்டே செல்கின்றார்.
அரண்மனை கோட்டை, அதாவது அந்த மதிலை கடந்து பாதுஷாவினுடைய மகாலை அடைந்தது அந்த கருநாகம். உள்ளே செல்ல முடியாத ஆத்தி வெளியிலே நின்று விட்டார். சிறிது நேரத்தில் அந்த பாம்பு முன்பு சென்ற வழியாக திரும்பி வருவதை கண்டார். பிறகு அதை பின்தொடர்ந்ததில் பழையபடி பொந்து இருந்த இடத்தை நோக்கி சென்று என்ன செய்து அந்த பொந்தில் நுழைந்து விட்டதையும் ஆத்திம் கண்டு விட்டார். இதுபோல்தான் நமக்கு மாய வந்து பல பல விதமான வண்ணங்கள் நமக்கு ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அரண்மனைக்குள் சென்று திரும்பிய இந்த கொடிய கருணாகம் யார் யாரையெல்லாம் பழி தீர்த்து கொண்டு வந்து விட்டதோ என்று எண்ணி வருந்தியபடி அன்றிரவு கழித்தார். யாரு? ஆத்திம். மறுநாள் திடுக்கிடும் செய்தி ஒன்று பட்டணம் முழுவதும் பரவியது. அது என்ன செய்தி என்று பார்க்கலாம். அந்த ஊர் இளவரசன் சரி, மந்திரனுடைய மகனும் சரி, நேற்று இரவு பாம்பு கடித்து மாண்டு போயினார் என்றும், அவர்கள் இருவரும் சரி, அவருடைய உடம்பு அதாவது பிரேதமும் சரி கல்லறையை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்று ஆத்திம் கேள்விப்பட்டார். அந்த விஷயத்தை மனம் புழுங்கி வேதனைப்பட்டார் அந்த செய்தியை கேட்டு. அன்று பகலிலே பொந்தை விட்டு அந்த கருணாகம் வெளியே வருவதை பார்த்து, சரி என்ன செய்யலாம் ஏது யோசிக்காமல் அதை பின்தொடர்ந்து சென்றார் ஆத்திம். பகலெல்லாம் எங்கெங்கோ சுற்றி அலைந்து விட்டு இரவு நெருங்கியதும் அந்த நதிக்கோர ஓரமாக கருணாக சென்றது. அங்கு சென்றதும் என்ன ஆச்சு, அந்த கருணாகம் பாம்பு சிங்க ரூபம் எடுத்து நின்றது. அப்பொழுது அந்த ஊரை சேர்ந்தவர்கள் சிலர் 10-12 பேராக சேர்ந்து கொண்டு நதியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். பாவம், அவர்கள் தண்ணீர் கொண்டு செல்ல வந்தவர்கள். அவர்களை எல்லாம் கொன்று கிழித்து போட்டு விட்டது அந்த சிங்கம். அவர்களிலே ஒரு வாலிபன் 16 வயது கூட இருக்காது. அவனையும் பிடித்து கிழித்து எறிந்து விட்டு பழையபடி என்ன செஞ்சது, அந்த பாலைவனத்தை நோக்கி சென்றது. அங்கு சென்றதும் அந்த சிங்கம் அழகிய பருவ பெண்ணாக உருவெடுத்தது. அதை கண்ட ஆத்திம், ஆண்டவனே, இது என்ன விசித்திரம், அடுத்து என்ன விபரீத நேர போகிறதோ, நேர என்ன செய்ய போகிறதோ அப்படின்று ஆத்திம் மனதிற்குள்ளே நினைத்து கொண்டார். கண்ணை பறிக்கும் நவரத்தின ஆபரணங்களும் சரி, மெல்லிய பூங்காற்றிலே அசைந்தாடும் பட்டு புடவையும் அந்த பெண் அணிந்து கொண்டு விட்டார். அதாவது அப்ரஸ், அதுபோல் அப்ரஸ்னா அழகிய உருவம் கொண்ட அந்த சௌந்தரியத்தோடு தோற்றமளித்தால் அந்த சிங்கம் என்றும் மறுஉருவமாக ஆகிவிட்டது. சற்று நேரத்தில் அந்த வழியாக இரண்டு சகோதரர்கள் சென்றார்கள். அவர்கள் சேனையிலிருந்து ஓய்வு பெற்று தன்னுடைய தாய் நாடான சீனாவுக்கு போய் கொண்டிருந்தார்கள்.
மரத்தடியிலே ஒய்யாரமாக அமர்ந்திருந்த அந்த ஆரணங்கு அந்த வாலிபர்களை பார்த்து விட்டாள் இவள். அவர்களிடம் நிறைய பொண்ணு பொருள் இருந்ததையும் அவள் அறிந்து கொண்டு விட்டாள். உடனே துயரமிக்க குரலில அழத் தொடங்கினாள் அந்த பெண், அப்ரஸ் என்ற பெண். இனிமையான பெண் குரலில் துயரம் கலந்திருப்பதை கேட்ட அந்த சிப்பாய் வாலிபர்கள், அதாவது சீன வாலிபர்கள், அழுகை குரல் வந்து பக்கமாக திரும்பி பார்க்க அங்கே மரத்தடியில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த அழகு ஓவியத்தை கண்டார்கள் அவர்கள், அந்த இரண்டு வாலிபர்களும் சரி. உடனே என்ன செய்தார்கள்? அவளை நோக்கி விரைந்து ஓடினார்கள். பெண்ணே, பூங்கொடியே, புலம்புவது ஏனோ அப்படின்னு கேள்வி கேட்டார்கள் அந்த வாலிபர்கள் அந்த பெண்ணிடம். எப்படி கேட்டார்கள் அவர்கள்? பெண்ணே, பூங்கொடியே, புலம்புவது ஏனோ உருக்கமுடன் கேட்டார்கள் அந்த சீன சகோதரர்கள். வழிந்தோடு கண்ணீரை துடைத்து கொண்டு அவனை பார்த்தாள் அந்த பெண். அது ஏன் கேட்கிறீர்கள்? நான் ஒரு கிராமவாசியினுடைய மனைவி. கொஞ்ச நாட்களுக்கு முன்பு நானும் என் கணவருமாக சேர்ந்து என் தாய் வீட்டிற்கு சென்று திரும்பி கொண்டிருந்தோம். வழியிலே நானும் என் கணவரும் வழி தவறி போய் எங்கெங்கோ சுற்றி அலைந்தோம். கடைசியாக இந்த காட்டுக்கு வந்த பொழுது என் கணவரையும் தொலைத்து விட்டேன். அவர் எங்கு சென்றார், அவர் என்ன ஆனார் என்பது ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம் அப்படின்று அந்த பெண் சொன்னார். பாம்பிலிருந்து சிங்கமாக, சிங்கத்திலிருந்து பெண்ணாக மாறி வந்த பெண் சொல்கின்றாள். எப்படி நடிக்கிறாள் பாரு. அதே போலதான் இந்த கலியுகத்துல சரி நிறைய விதவிதமான ஆத்மாக்கள் இது போல நடிக்கின்றார்கள் இந்த நாடக மேடையில. ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம் அப்படின்று அந்த பெண் சொன்னார் அந்த சீன வாலிபர்களிடம். இந்த நிலையை நான் எப்படி வாழ்வேன், நான் எங்கு செல்வேன், நான் என்ன செய்வேன் என்று கூறிவிட்டு மீண்டும் என்ன செய்தார்? கண்ணீர் ஆறாக பெருக்கினாள் அந்த பெண். அவள் கூறிய கண்ணீர் கதையை கேட்ட மூத்த சகோதரன் அந்த பெண்ணுக்கு ஆறுதலிக்க விரும்பினான். அவளை பார்த்து, பெண்ணே, என்னை உன் கணவனாக ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டான். ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் நான் விதிக்கும் நிபந்தனைகளுக்கு நீங்கள் சம்மதிக்க வேண்டும் என்றாள் அந்த அழகிய பெண். நிபந்தனைகள் என்ன என்பதை சொல் அப்படின்று அந்த கேட்டான் மூத்த வாலிபன். முதலாவது நிபந்தனை, உங்களுக்கு வேறு மனைவி இருக்கக்கூடாது. இரண்டாவது, வீட்டு வேலைகளை என்னிடம் விடக்கூடாது. மூன்றாவது நிபந்தனை, என் மனம் கோணும்படியாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்று நிபந்தனைகளை மூன்றாக சொன்னாள் அந்த பேரழகி.
நிபந்தனைகளை கேட்ட மூத்த சகோதரன் அந்த அழகியை நோக்கி, ஏய் பேதை பெண்ணே, இதையா ஒரு பெரிய நிபந்தனை என்று சொல்லி பயமுறுத்தி விட்டாய்? நான் என்னவோ ஏதோ என்றல்லவா பயந்து விட்டேன். உன் நிபந்தனைகள் மூன்றையும் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஏனென்றால் எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகவில்லை. அப்படி இருக்க எனக்கு இன்னொரு மனைவி இருக்க இடமில்லை. அடுத்ததாக எங்கள் வீட்டில் நிறைய பேர் அடிமைகளும் சரி, வேலையாட்களும் சரி, வேலைக்காரர்கள் இருப்பதால் நீ வீட்டு வேலை ஏது செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்காது. மூன்றாவது, ஒருவன் விரும்பி மணக்கும் மனைவி மனங்கோண வைப்பானா என்ன? ஆகவே உன்னுடைய மூன்று நிபந்தனைகளைப்படி நான் நிச்சயம் நடக்க தவற மாட்டேன் என்பது உறுதி என்று நிச்சயமான குரலில் உறுதியளித்தான் அந்த மூத்த வாலிபன். அதை கேட்டது அந்த பெண்ணழகி அந்த வாலிப சிப்பாயை தன் மணாளனாக கணவனாக ஏற்றுக்கொள்ள சம்மதித்தாள். ஆகவே அந்த சீன சிப்பாய் மயக்கு மங்கையினுடைய மலர்க்கரங்களை பற்றி அழைத்து சென்று தன் குதிரையில் ஏற்றி தான் ஏறி அமர்ந்து கொண்டான். இந்த விசித்திர நிகழ்ச்சி கண்ட ஆத்தி மேலும் என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிய அவர்களை பின்தொடர்ந்தே சென்றார். பார்ப்போம் நாளைக்கு அந்த அழகிய பெண்ணழகி அந்த வாலிபனை என்ன செய்ய போகிறார், அந்த நிபந்தனைகளுக்கு அவர் உட்படுகிறாரா அப்படி என்று நாளை கதையில் பார்ப்போம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் ஒவ்வொரு நாளும் சரி அதிமுகவிலிருந்து விசேஷமான தலைப்பை பற்றி நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்படி பிரச்சனைகள் வருகிறது, அதே போல் தான் சங்கமத்தில் இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகளுக்கு என்னென்ன